அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற 16ஆம் தேதி தொடங்கி 20ஆம் தேதி வரைக்கும் தமிழகத்தின் பெரும்பாலான மாவட்டங்களில் நம்ம மிதமான முதல் கனமழை வரை, ஒரு சில இடங்களில் அதி கனமழை வரை எதிர்பார்க்கலாம். அதிகபட்ச மழை பொழிவாக எந்த அளவுக்கு வந்து பதிவாகும் அப்படின்னா ஒரு 12 சென்டிமீட்டர்லேருந்து 15 சென்டிமீட்டர் கடலோர மாவட்டங்களில் இந்த அதிக மழை பதிவாகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் வந்து இருக்குது. அதே மாதிரி பள்ளி விடுமுறை நாட்கள் வந்து எப்போது வருவதற்கான ஒரு சூழல் இருக்குது அப்படின்னா வருகின்ற 17 திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை இந்த 2 தினங்களில் நமக்கு பள்ளிகளுக்கு விடுமுறை விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதுவும் வந்து எல்லா மாவட்டங்களுக்கா இல்லை அப்படின்னா இல்லை, மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த நிகழ்வை பொறுத்து அப்போ வந்து மழை இருக்கா இல்லை வந்து இந்த வானிலை வந்து எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட ஆட்சியர்கள் வந்து முடிவெடுப்பாங்க. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா வட கடலோர மாவட்டங்கள், அதே மாதிரி கடலோர மாவட்டங்களில் பார்த்திங்கன்னா விடுமுறை விடுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த எண்ணத்தில் தயவு செஞ்சு இருக்க வேண்டாம். விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மழையுடைய தீவிரம் எப்படி இருக்குது அப்படின்ற பொறுத்து தான் அரசு வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இந்த ஒரு விஷயத்தை வந்து எடுப்பாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது தற்போது இந்த மழையுடைய தீவிரம் எப்போது வந்து ஆரம்பமாகும், மழை எப்போது ஆரம்பமாகும், இதுதான் கொஷின். மழையுடைய தீவிரம் அடுத்த விஷயம். வருகின்ற 16ஆம் தேதி மதியத்திலிருந்தே நமக்கு பெரும்பாலான மாவட்டங்களில், தென் மாவட்டங்களில் மழைப்பொழிவு வந்து எதிர்பார்க்கலாம். இந்த மழைப்பொழிவுக்கான காரணம் என்ன அப்படின்னா இலங்கையை ஒட்டி பார்த்திங்கன்னா கடற்பகுதியில் ஒரு காற்று சுழற்சி வந்திருக்கு. இந்த காற்று சுழற்சி மெல்ல மெல்ல பார்த்திங்கன்னா நம்முடைய தென் மாவட்டங்களுக்கு நெருக்கமாக வரும். அதாவது மாவட்டங்களுக்கு உள்ளாக, அதாவது மாநிலத்துக்கு உள்ளாவே வராமலே இலங்கை ஒட்டியே அப்படியே வந்து கடல் மூலியமாகவே வந்து அப்படியே வந்து நகர்ந்து நகர்ந்து அப்படியே வந்து லட்சத்தீவை நோக்கி, அதாவது அரபிக்கடலுக்கு போகும். தற்போது வங்கக்கடல் இருக்குது, அது அப்படியே இலங்கை ஊடாக வந்து பயணித்து அப்படியே வந்து இது அரபிக்கடலை நோக்கி போகும். ஸோ இதன் காரணமாக நம்மளுக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா தற்போது ஒட்டுமொத்த வடகிழக்கு காற்றுமே வந்து நம்முடைய தமிழகத்தின் ஊடாக பயணிப்பதன் காரணமாக இந்த மழைப்பொழிவு நிகழ்வானது ஏற்படுகிறது. இது வந்து ஒரு 3லிருந்து 4 நாட்கள் வரைக்குமே நம்மளுக்கு ஒரு நல்லதொரு மழைப்பொழிவு வந்து கொடுக்கும். எங்கு மழை வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னா கடலோர மாவட்டங்களில் மழைப்பொழிவு அதிகமாக இருக்கும். அடுத்த இடங்கள் அப்படின்னு பார்க்கும்போது தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில் அதிகப்படியான மழைப்பொழிவு இருக்கும். இது தவிர்த்து வட மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள் ஓரளவுக்கு மிதமான சற்று கனமழை வரைக்கும் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், ஈரோடு அப்படின்ற இந்த மாதிரியான மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் நம்ம வந்து கனமழையும் வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ அந்த சிஸ்டத்துடைய நகர்வை பொறுத்து தான் நம்மளால் வந்து சொல்ல முடியும். சிஸ்டத்துடைய நகர்வு அப்படின்னு பார்க்கும்போது தற்போது அப்படியே வந்து வங்கக்கடல் இருக்குது. அப்படியே இலங்கை ஊடாக கொஞ்சம் தென் தமிழகத்தை வந்து டச் பண்ண வாக்கிலேயே பார்த்தீங்கன்னா அந்த சிஸ்டத்துடைய நகர்வு அப்படியே வந்து லட்சத்தீவை நோக்கி போகும், அரபிக்கடலை நோக்கி வந்து போகும். அதன் காரணமாக நமக்கு ஒரு நல்லதொரு தீவிரமான மழைப்பொழிவு ஒரு 3 தினங்களுக்கு இருக்க போகுது. வரக்கூடிய நாட்களில் எந்த அளவுக்கு மழைப்பொழிவு இருக்கும், எந்தெந்த மாவட்டங்களில் எவ்வளவு மழைப்பொழிவு இருக்கும், இந்த மழையுடைய தீவிரம் எவ்வளவு இருக்கும், நமக்கு என்னென்ன முன்னெச்சரிக்கை தேவை அப்படின்ற அனைத்து விஷயங்களையும் நான் வருகின்ற காணொலிகளில் உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். ஸோ அந்த தீவிரத்தை பொறுத்து தான் நம்ம வந்து சொல்லணுமே தவிர கணிப்புகளின் அடிப்படையிலும் மொத்தமாக வந்து புரடா ஓடக்கூடாது. ஸோ அதற்காக தான் ஒவ்வொரு வீடியோவும் வந்து யோசித்து வச்சு அந்த ஒரு சரியான ஒரு கோப்புகளை வந்து தயார் செய்த பிறகு தான் நான் வந்து வீடியோவே வந்து பதிவேற்றம் செய்கிறேன். பொறுத்திருந்து ஒரு நல்ல தகவலோடு அடுத்து வந்து இணைகிறேன். நன்றிகள்.